அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு 8ஆம் வகுப்புக்கு உரிய கணக்கு ஒன்று பார்க்க போகிறோம். பயிற்சி 3-4ல் நான்காவது கணக்கு. ஒரு குறிப்பேட்டின் விலை ரூபாய் 10 ஏபி. பாபு என்பவர் ரூபாய் 5 A square B plus 20 AB square plus 40 AB வைத்துள்ளார் எனில் அவர் எத்தனை குறிப்பேடுகள் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க? குறிப்பேட்டின் விலை கொடுத்துருக்காங்க. அவர்கிட்ட மொத்தம் இவ்வளோ பணம் வச்சிருக்காரு. அதன் மூலமாக அவர் எத்தனை குறிப்பேடுகள் வாங்க முடியும், எத்தனை அப்படின்னாவே இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் வகுத்தல். இப்போ இது என்ன வகுத்தல் அப்படின்னா இயற்கணித கோவைகளுடைய வகுத்தல். இப்போ பாருங்க, கொடுக்கப்பட்ட கணக்கை எடுத்து எழுதிக்கிறேன். ரூபாய் எவ்வளோ வச்சிருக்காரு? 5 A square B plus 20 AB square plus 40 AB. ஒரு குறிப்பேட்டின் விலை என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? 10 ஏபி. அப்ப 10 ஏபியால இதை வகுத்தோம்னா வரக்கூடிய விடைதான் அவர் எத்தனை குறிப்பேடுகள் வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர். இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்ய போறோம்னு பாருங்க. வகுத்தல், இயற்கணித கோவைகளின் வகுத்தல். 10 ஏபியால இவ்வளோதையும் நம்ம வகுக்க போறோம். அதற்கு முன்னாடி ஒவ்வொரு கோவையாக எடுத்து நம்ம என்ன செய்ய போறோம்? வகுத்துக்கலாம். 5 ஏ ஸ்கொயர் பி பை 10 ஏபி, அடுத்து plus 20 AB square divided by 10 AB plus 40 AB by 10 AB. இதை மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்? ஒன்று ஒன்றா எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ அதுக்கு பிறகு இதை வந்து சுருக்க போகிறோம். ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10. அடுத்து இந்த பியையும் பியையும் அடிச்சிடலாம். இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் ஏ இருக்குது, அப்படி அடிச்சுப்போம். அடுத்த ஸ்டெப்பு பார்ப்போம். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஓர் 10 10, ரெண்டு 10 20. அப்புறம் இந்த ஏவும் இந்த ஏவும் அடிச்சிட்டேன். அதே மாதிரி இந்த கணக்கில் இந்த நம்பரில் 10ஐயும் 40ஐயும் அடிக்கிறோம். 4 10 40, ஓர் 10 10. இந்த ஏபியும் ஏபியும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ மிச்சம் இருக்கிற நம்பரை எடுத்து எழுத போகிறோம். 1/2. அடுத்து இங்கே என்ன இருக்குது பாருங்க, ஏ அடுக்கு 2, கீழே ஒரு ஏ இருக்கு, அப்போ மைனஸ் 1. அதாவது இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? அடுக்கு விதிகளை பயன்படுத்துகிறோம். அடுக்கு விதியில வகுத்தலா இருக்கும் பொழுது அடுக்குகளை என்ன செய்ய வேண்டும்? கழிக்க வேண்டும். அதனால மேல 2 இருக்கு, ஏ ஸ்கொயர் இருக்கு, இங்க ஒரு ஏ இருக்கு. அதனால என்ன பண்றோம்? இந்த அடுக்குகளை கழிக்கிறோம். 2 மைனஸ் 1, பிஏ அடிச்சிட்டோம். அடுத்து பிளஸ் இந்த இடத்துல என்ன மிச்சம் இருக்கு? 2 இருக்கு, அதை அப்படியே போட்டுக்கிறோம். பி ஸ்கொயர் பை கீழே வந்து பி இருக்கு. அப்ப இதை என்ன செய்ய போறோம்? பி அப்படியே போட்டுக்கிறோம். அடுக்கு 2 மைனஸ் 1, அடுக்கு விதியை பயன்படுத்தி போட்டிருக்கோம். அடுத்து பாருங்க, பிளஸ் மிச்சம் இருக்குது, எல்லாமே அடிச்சிட்டோம். 4 மட்டும்தான் இருக்குது, 4 அப்படின்னு போட்டுக்கிறோம். இப்போ கடைசியா அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்ய போறோம்? 1/2 ஏ, 2ல 1 போனா 1, அப்ப வெறும் ஏ மட்டும்தான் வரும். அதாவது ஏ அடுக்கு 1, அதை ஏன்னு எழுதிக்கிறோம். பிளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா 2 அப்படியே போட்டுக்கிறோம். பி 2ல் 1 கழிச்சா 1, அப்போ 2b plus 4. அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய விடை என்ன வருது? இப்போ half A plus 2b plus 4. இந்த இடத்துல ரூபாய்னு போட்டுக்கிறோம். ஏன்னா அந்த கணக்கில் ரூபாய்னு கொடுக்கப்பட்டதுனால இப்படி போட்டு ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். என்ன செஞ்சிருக்கோம்? வகுத்திருக்கோம். இயற்கணித கோவைகளின் வகுத்தல். அதன் மூலமாக இந்த விடைக்குரிய, இந்த கணக்குக்குரிய விடையை வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுதுங்க மிஸ்.